ஸ்ரீயக்காந்தாய கல்யாண நிதயே நிதயேர்த்தினாம் ஸ்ரீவேங்கடநிவாசாய ஸ்ரீனிவாசாய மங்களம். ஸ்ரீயப்பதியான பகவானுடைய பெரிய கிருபை பக்தர்களுக்கெல்லாம் என்ன அப்படின்னா, எப்பொழுதும் தன்னை சந்தோஷமாக வச்சுக்கிறதுக்கும், அதுபோல் நாம் எதிர்பார்க்கும் சந்தோஷம் வராமலோ இல்லை ஏதாவது ஒரு கஷ்டம் வந்தாலோ அந்த கஷ்டத்துலேருந்து நம்மளை நிவர்த்தி செய்து மீண்டும் நம்ம சந்தோஷமாக நம் மனசை வைத்துக்கொள்ள பகவான் ஆகமம், சாஸ்திரம், வேதம் இதெல்லாம் சிருஷ்டி பண்ணி அதை ஒவ்வொரு மாதம் எப்படி உபயோகப்படுத்துறது அப்படின்னு சொல்கிறார். அந்த வகையில் ஷடாரண்ய க்ஷேத்திரம் ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜாபேட்டை அப்படிங்கிற திவ்யமான க்ஷேத்திரத்தில் ஸ்ரீதேவி பூமிதேவி சமேத ஸ்ரீ பத்மாவதி உடன் பிரகாசித்து கொண்டிருக்கிறோம் ஸ்ரீ ஸ்ரீனிவாச பகவானுடைய ஆலயத்தில் எல்லா வருஷமும் மார்கழி மாத பூஜை அப்படி விசேஷமாக நடந்துட்டு வருது. அந்த வகையில் இந்த சோபகிருத் வருஷம் மார்கழி மாதமானது மார்கழி ஒன்றுலேருந்து ஆரம்பித்து நித்தியம் ஒரு நூறு பக்தால் மார்கழி மாதத்தில் விசேஷமும் திருப்பள்ளி எழுச்சி திருப்பாவையும் அவர் அவர்களுக்கு தெரிந்த ஸ்தோத்திரங்களும் சொல்லி நித்தியம் காலையில் வழிபட்டு தனுர்மாத பூஜை, பிராதக்கால பூஜை இதெல்லாம் நடந்துட்டுருக்கு. விசேஷமாக என்ன அப்படின்னா, நம்ம கோயிலில் நித்திய ஹோமமும் நடந்துட்டுருக்கு புரட்டாசி ஒன்றாந்தேதியிலேருந்து ஆரம்பித்து. ஏன்னா திருப்பதி திருமலை திருப்பதிக்கு செல்லக்கூடிய பக்தர்கள் எல்லாரும் நம்ம கோயிலில் வந்து இந்த பக்கமாக நடந்து போகிறவ அத்தனை பேரும் நம்ம கோயிலில் வந்து நம்ம பெருமாளை தரிசனம் பண்ணி, இது மாதிரி திருமலையில் பிரகாசித்து கொண்டிருக்கிற உன்னுடைய தரிசனம், அந்த பாக்கியம் எங்களுக்கு கிடைக்கணும், இந்த நடைப்பயணம் வெற்றிகரமாக முடிந்து அந்த ஏழுமலையில் பிரகாசித்து கொண்டிருக்கிற உன்னுடைய தரிசனம் கிடைக்கும்னு இந்த ஸ்ரீனிவாசரை சேவிச்சுட்டு அங்கே இங்கே பிரசாதம் வாங்கிட்டு அந்த பிரசாத பலத்தினால திருமலையப்பனுடைய அந்த விசேஷமான தரிசனமும் கிடைக்கிறது. அதனால நித்திய ஹோமம்னு ஆகமத்தில் சொல்லியிருக்கு. நித்திய ஹோமம்னா என்னென்னா, முப்பத்தி முக்கோடி தேவர்களுக்கும் ஹவிர்பாகம் அக்னி அக்னி மூலமாக கொடுக்கறது, அக்னி பகவானுடைய அந்த திருமுகம் மூலமாக கொடுக்கறது. இதுதான் ஆகமம். இது செய்து அந்த தீர்த்தத்தை வாங்கிக்கிறவா அத்தனை பேருக்கும் விசேஷமான பாபம் இருந்தாலும் போய், அது போன ஜென்மத்திலேருந்து இருந்தாலும் அந்த பாபங்கள்லாம் போய் அவளுக்கு பரம சௌக்கியம் கிடைக்கிறது அப்படின்னு சொல்கிறான்.
அந்த வகையில் புரட்டாசி மாதத்துலேருந்து இந்த நித்தியஹோமமும் நடந்துட்டுருக்கு. இந்த தனுர்மாச பூஜை அதையும் நடந்து அந்த நித்தியஹோமம் நடந்து இந்த தீர்த்தம் வாங்கிட்டு பக்தாலாம் சந்தோஷமாக இருந்து எல்லாரும் சந்தோஷமாக இருக்கா, எல்லாரும் சகல விதமான சௌக்கியத்தை அடைஞ்சின்னு இருக்கான்னு நித்தியம் பக்தா சொல்கிறா. சாமி நேற்று வந்து நான் திருப்பாவை சொல்லிட்டு போனேன், எனக்கு இந்த மாதிரி சௌக்கியம் கிடச்சிது, நான் ரொம்ப நாளாக வேண்டுதல் வச்சுருந்தேன் சாமி, அது இப்போ நிறைவேறுச்சுன்னு எல்லாரும் சொல்லும்போது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. அதுபோல் நம்ம பகவான் இப்படி சிரித்த முகத்தோடு பிரகாசிச்சுன்னு இருக்கார். என்ன அப்படின்னா, இந்த வருடம் இந்த தனுர் மாதம் முடித்தோன்னே அடுத்த தனுர் மாதத்துக்குள்ளே ராஜகோபுரம் கட்டி பெருமாள் கும்பாபிஷேகம் பண்ணணும். கிரகப்பிரவேசம் மாதிரி பெருமாள் புதுசாக வீட்டில் கிரகப்பிரவேசம் பண்ணுற மாதிரி. இந்த கோவில் ஏற்கனவே இருந்ததுனால ராஜகோபுரம் கட்டுறதுனால ரெண்டு மாடி மூணு மாடி கட்டணும்னு நினைக்கிறா இல்லையா, அது மாதிரி கட்ட போகிறார். ஒரு வீட்டில் இருக்க ஒரு மனுஷன் என்ன பண்ணுவான் அப்படின்னா, அந்த வீட்டு மக்களுக்கு உண்டான வசதிக்கு ஏற்ப ரெண்டு மாடி மூணு மாடி கட்டுவான். பகவானுடைய சன்னதியில் ராஜகோபுரம் வந்தால் என்ன விசேஷம் அப்படின்னா, தன் பக்தர்களுக்கு தேவை மாதிரி அனுகிரகம் பண்ண போகிறாருன்னு அர்த்தம். அந்த சூழ்நிலையில் பகவான் தனுர்மாச பூஜையில் பிரகாசிச்சுட்டு வரார். அதனுடைய அங்கமாக வருகிற போகி போகி பண்டிகை திருநாள் அன்றைக்கு ஆண்டாள் திருக்கல்யாண உற்சவம். இதோ ஸ்ரீனிவாசன் முன்னாடி இருக்காளே, அந்த ஆண்டாளுக்கும் ஸ்ரீ ஸ்ரீனிவாச பகவானுக்கும் திருக்கல்யாண மகோத்சவமானது நடைபெற போகுது. இந்த திருக்கல்யாண மகோத்சவம் ரொம்ப உத்துனா ரொம்ப உன்னதமான யஜ்யம்னு அர்த்தம். இந்த உற்சவம்னாலே அது கல்யாண உற்சவம், உன்னதமான யஜ்யம். கல்யாணத்தில் என்ன அப்படின்னா, வாழ்க்கையினுடைய லைஃப் பார்ட்னருங்கிறான். எல்லாரும் பிஸ்னஸ் பார்ட்னருங்கிறான். சார் போன வாட்டி பிஸ்னஸ் பார்ட்னராக இருந்தார் சார், இப்போ இந்த பிஸ்னஸில் அவரை சேர்க்கல சார் அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் லைஃப் பார்ட்னரை மாத்திரம் இவன் மாற்றணும்னு நினச்சா கூட சாஸ்திரம் ஒத்துக்கல. அதை லைஃப் பார்ட்னரை ஒரு த ஒரு தடவை அவன் கைத்தளம் பற்றி இருக்கான் அப்படின்னு சொன்னோன்னா, அந்த கையை பிடிச்சிட்டான்னா வேறொரு கையை நினைக்கக்கூடாது, வேற ஒரு பெண்ணையும் நினைக்கக்கூடாது. அவன் அந்யோன்யமாக இருக்கணும். எப்படி அது போல் அப்படின்னா, உடல் ரெண்டாக இருக்கலாம், ஆனால் இவ ரெண்டு பேருக்கும் உயிர் ஒன்றா இருக்கணும். பிராணா நாம் கிரந்திரசி அப்படின்னு கல்யாண உற்சவ மகாமந்திரம். மனுஷர்களுக்கும் கல்யாண உற்சவத்துக்கு கல்யாணத்துக்கு அதுதான் மந்திரம். அந்த மகாமந்திரங்களை சொல்லி வாரணமாயிரம்னு தாயார் கனா கண்டேன் தோழினான்கிறார். இது மாதிரி கைத்தளம் பற்றி மத்தளம் கொட்ட இப்படிலாம் வந்து பத்து பாசுரம் சொல்லி இப்படிலாம் கனா கண்டேன் கனா கண்டேன்கிறார். இந்த தனுர்மாச இந்த உஷக்கால வேலையில் கனா கண்டேன் தோழினான்னு தோழி பெண்களோட சொல்கிறாளாம். பகவானே வந்து கைத்தளம் பத்துனான். இந்த தனுர் மாதத்துக்கு அவ்வளோ விசேஷம். சஹசிர வார்ஷிகி பூஜா தினேன் ஏகேன லப்யதே. ஆயிரம் வருஷம் பூஜை பண்ணால் என்ன புண்ணியமோ ஒரு நாள் பூஜையில் ஒரு நம்ம திரவியம் உபயம் பண்ணி அந்த பெருமாளை தரிசனம் பண்ணி இந்த நித்திய ஹோமங்கள்லாம் தரிசனம் பண்ணி அந்த தீர்த்தம் வாங்கிக்கிறது, அது நடைமுறையில் பார்த்தோன்னா அவ்வளோ விசேஷமாக இருக்குது. அதுவும் நம்ம சன்னதியில் பகவான் எப்போவுமே விசேஷமான கிரியை பண்ணிகிட்டே இருக்கார். விசேஷமான ஒரு அனுபவம் எல்லாருக்கும் கொடுக்குறார். இன்றைக்கி மாறி மலை முறிஞ்சின்னு ஒரு பாசுரம் இன்றைக்கி இன்றைக்கி திருப்பாவை பாசுரத்தில். இதில் மழை வந்தால் குகைக்குள்ளே இருக்கிற சிங்கம் மாதிரி பகவான் இருக்கார், அவர் வெளியில் வந்து எனக்கு அனுகிரகம் பண்ணணும்னு இன்றைக்கி பாசுரத்தில். இன்றைக்கி வாலாஜாபேட்டையில் நிஜமாலே பய மழை. இன்றைக்கி காலையில் ஒரு நாலுலேருந்து ஆறு மணி வரைக்கும் இந்த தனுர்மாத வேலையில் மழை இப்போ இல்லை, இந்த ஆறரைக்கு மேலே மழை இல்லை, இப்போ சூரியன் வந்துட்டார். அப்போன்னா பகவான் இருக்கார் சொல்கிறார். அதுவும் நம்ம ஸ்ரீனிவாசர் எத்தனை விதமாக கிருபை பண்ணுறாருன்னு இது மாதிரி காமிக்கிறார் இயற்கை மூலமாக. அதுபோல் இந்த கல்யாண உற்சவத்தில் அவசியம் பக்தர்கள் அனைவரும் கலந்துக்கணும். கலந்துட்டு இந்த மகாமந்திரங்களை சொல்லி கேட்கணும். அந்யோன்யம் இல்லாதவர்களுக்கெல்லாம் அந்யோன்யம் ஏற்படுது அப்படின்னு சொல்கிறா. அந்த ம மனசில் போய் ஒரு பிரார்த்தனை ஒன்று இருக்குது. அந்த கணவனும் மனைவியும் பிரார்த்தனை அப்படி பண்ணிட்டான்னா அவன் எது பண்ணாலும் சரின்னு இந்த பெண்ணுக்கு தோணுமா, அவன் இவ எது பண்ணாலும் சரின்னு அந்த பையனுக்கு தோணுமா. இது மாதிரி மந்திரங்களை சொல்லி முடிச்சு போட சொல்கிறது இந்த சாஸ்திரம். அப்படி பண்ணாதனால்தான் இன்றைக்கி நிறைய கல்யாணத்துக்கு அப்புறம் பிரிவுன்னு ஏற்படுறதுன்னு ஒருத்தர் சொல்கிறாரோன்னு, அப்படி வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாதுங்கிறது சாஸ்திரம். ஒழுங்காக கல்யாணம் பண்ணான்னா அப்படி மிஸ் பண்ணவா எல்லாரும் கல்யாணத்தை எதிர்நோக்கி இருக்கவா. நிறையா பணம் இருக்குது, ஆனால் அதை அனுபவிக்கிறது எப்படின்னு தெரியல அப்படிங்கிற. டாக்டர்கிட்ட போனால் சுகர் சாப்பிடாதீங்கிற, ஏசியில் இருக்காதீங்க, வேர்க்கிற மாதிரி நடங்கன்னு சொல்கிறார். இப்படிலாம் இருந்தால் அதை அனுபவிக்க முடியாமல் இருக்கணும். அந்த அனுபவிக்கக்கூடிய உண்டான பாக்கியங்கள்லாம் ஆண்டாள் கொடுப்பாளாம். அப்பேற்பட்ட பகவான் அதுக்காக தான் ஆண்டாளாக அவதாரம் பண்ணி பகவானோட சேர்ந்து கிருப பண்ணுறான். ஆண்டாளோட ஆண்டாள் சமேத ஸ்ரீனிவாசராக வர போகி பண்டிகை அன்னைக்கு பண்ண போகிற அத்தனை விதமான பக்தர்களும் சங்கல்பத்தில் கலந்துண்டு இந்த கல்யாண உற்சவத்தை தரிசனம் பண்ணி அவர் அவர் அவர்களால் முடிஞ்சது ஏதோ ஒன்று பகவானுக்கு இப்போ சமர்ப்பணம் பண்ணணும். ஒருத்தருக்கு பர்த்டேனா போய் விஷஸ் சொல்கிறோம். ஏன் அப்படின்னா இது போல் எப்பயுமே பர்த்டே இருக்கட்டும்னு சொல்கிறோம், இல்லை நீங்கள் ஹாப்பியாக இருக்கணும்னு சொல்கிறோம், நீங்கள் ஹாப்பியாக இருக்கும் போது இந்தாங்க கேக் வெட்டுங்க அப்படிலாம் சொல்கிறோமே, இதை கொண்டாடுறோம். ஏன் அப்படின்னா அந்த தினம் மறக்காமல் இருக்கணும் அப்படின்னு. அவருக்கும் மறக்கக்கூடாது, இவாளுக்கும் மறக்கக்கூடாது. அது மாதிரி பகவான் கல்யாண உற்சவம் பண்ணிக்கிறார் அப்படின்னா நாம் சமர்ப்பணம் பண்ணுற வஸ்துவை வச்சு அவரும் மறக்கக்கூடாது, நாமளும் மறக்கக்கூடாது. இப்படி கொடுத்தோம், அதனால பகவான் நமக்கு அனுகிரகம் பண்ணியிருக்கார். நம்ம குழந்தை பரீட்சைக்கு போகிறது இது மாதிரி ஏன்னா மந்திரங்கள் அப்படி இருக்குது. விசேஷமான மந்திரங்கள்லாம் சொல்லி அது மாதிரி பண்ணும்பொழுது பகவானுக்கு அபரிமிதமான கிருபையை பண்ணிவிடுறாராம் பக்தர்கள்ட்ட. அது மாதிரி வருகிற பதினாலாம் பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த வருடம் போகி கல்யாண உற்சவம் அன்றைய தினம் காலையில் ஒம்பது மணி சுமார் ஆரம்பித்து பன்னெண்டு மணிக்குள்ளே இந்த லாத ஹோமம் திருமங்கல்யதாரணம்லாம் ஆகி இந்த கல்யாண உற்சவம் நடக்கிறதுக்கு அனைத்து பக்தர்களும் ஆலயத்திற்கு வந்திருந்து கல்யாண உற்சவத்தை தரிசனம் பண்ணி எல்லாம் வல்ல ஆண்டாள் சமேத ஸ்ரீனிவாச சுவாமியுடைய பரிபூர்ண கிருபைக்கு பாத்திரமாகும்படி கேட்டுக்கொள்கிறேன். இடுகுண்டலவாடா வெங்கடரமணா கோவிந்தா கோவிந்தா.